என்னம்மா friends தாம்மா, உன் friends தான் போங்க.
Table.
பயப்படுது. ஏய், நீங்கள் உங்களுக்கு வேணா இங்கே தின்னுங்க, ஏன் இப்படி பயமுறுத்துறீங்க? நீ வாடி தங்கமே, நீ வாடி அம்மா கிட்ட வாடி தங்கம். ஏன் தங்கப்பிள்ள வா. ஐயா சிங்கக்குட்டி, நீ இவளுகளுக்கு பார்த்து பயப்படலாமா? ஓடியா. ஆ வா அம்மாட்ட வா, வா அம்மா கிட்ட வா. ஒன்றும் செய்ய மாட்டாளுக, வா வா அம்மாட்ட வா. வா மாமாம் சாப்பிடு, வா வா வா. ஒன்றும் செய்ய மாட்டாளுக, நீ வா. ம்.